வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் எப்படி வாக்களிப்பது? வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நன்றி.
பாராளுமன்ற தேர்தல் 2024. அன்பான வாக்காளர்களே, தேர்தல் ஒன்றின் போது வாக்கினை அளித்தல் உங்கள் உரிமை மட்டுமல்ல, கடமையுமாகும். வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் விரும்பியவாறு ரகசியமாகவும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் உங்கள் வாக்கினை அளிக்க முடியும். நீங்கள் வாக்களிப்பதனை தடுக்கவோ இடையூறு ஏற்படுத்தவோ எவராலும் முடியாது. உங்களால் இடப்படும் வாக்கு யாருக்கு அளிக்கப்பட்டது என்பதனை எவராலும் எச்சந்தர்ப்பத்திலும் அறிந்து கொள்ள முடியாது. உங்கள் ஒவ்வொருவரது வாக்கின் மூலமே நாட்டின் அதி உயர் சட்டவாக்க அதிகாரத்தையுடைய பாராளுமன்றத்திற்கு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் திகதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை உங்கள் வாக்காளர் அட்டையில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தை சரியாக இனங்கண்டு சென்று நீங்கள் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவிற்கு உங்கள் வாக்கினை அளித்து நம் நாட்டின் பாராளுமன்ற பிரதிநிதிகளை தெரிவு செய்வீர்களாக.